நண்பர்களுக்கு வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். சென்ற செவ்வாய் எப்போது சுபர், செவ்வாயின் முதன்மை சுபத்துவ நிலைகளின் தன்மையில் இரண்டாவது வீடியோவாக சந்திரமங்கல யோகத்தை பற்றி போட்டோம். இரண்டாவது கட்டண வீடியோவாக குரு மங்கள யோகம் என்று சொல்லப்படக்கூடிய, அதாவது ஏற்கனவே சென்ற வீடியோவில் நான் சொன்னதைப் போல அருகே இருக்கும் சுபகிரகங்கள் பாவக்கிரகங்களால் சுபத்துவப்படுத்தப்படும், முதன்மை சுபத்துவப்படுத்தப்படும் என்கின்ற ஒரு தன்மையின் அடிப்படையில் சந்திரமங்கல யோகம் கட்டண வீடியோவில் விரிவாக விளக்கப்பட்டது. அதனை அடுத்து மிகவும் சிறப்பாக சொல்லப்படக்கூடிய குரு மங்கள யோகம். இந்த மங்கள யோகம்னு தலைப்பு வந்துட்டாலே இதை செவ்வாயைத்தான் முதன்மைப்படுத்தும். அப்போ அந்த குரு மங்கள யோகம் என்கின்ற இந்த அமைப்பு, குருமங்கள யோகம் என்கின்ற இந்த அமைப்பு எந்த எந்த இடங்களில் இருந்தால் செவ்வாய் முதன்மை நிலையில் சுபத்துவப்படுத்தப்பட்டு எப்படி அமைவார் அப்படின்றது தான். சரி, இந்த சந்திரமங்கல யோகத்திற்கும் குருமங்கள யோகத்திற்கும் உள்ள வித்தியாசங்கள் என்ன? சந்திரமங்கல யோகம் முதன்மை நிலையில் அமைந்தவர்கள் அனைவருமே இந்த செவ்வாயின் சுபத்துவ படிநிலைகள்னு சொல்றோம் இல்லையா, பெரும்பாலும் சந்திரமங்கல யோகம் சந்திரனின் ஒளிபொருந்திய மங்கள யோகத்தில் அமைந்தவர்கள் செவ்வாயின் முதன்மை காரகத்துவமான இதில் பண்ணுவாங்க. எதுலன்னா மருத்துவர்களாக இருப்பார்கள். அதே நேரத்தில் இங்கே குருமங்கல யோகம் அமைய பெற்றவர்கள் பெரும்பாலும் அதிகாரம் உள்ளவர்களாக, காவல்துறை அதிகாரிகளாக, ஒரு நேரடியான அரசு அதிகாரத்தில் உள்ளவர்களாக, சிம்மமும் சிம்மாதிபதியும் அவர்களுக்கு ஒத்துழைக்கின்ற பட்சத்தில் இந்த குருமங்கல யோகம் என்பது ஒரு மனிதனுக்கு செவ்வாயின் இரண்டாவது சுபத்துவ நிலையான அதிகார அமைப்புகளை கொடுக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. சந்திரனுக்கு கேந்திரத்திலோ சந்திரமங்கல யோகத்திலோ சந்திரனின் அமைப்பில் சந்திரனின் தொடர்பில் ராசி லக்னத்திற்கு 10ஆம் இடத்தோடு செவ்வாய் திக்பலமாக இருக்கின்ற நிலைமையில் ஒருவர் சந்திரமங்கல யோகத்தின் அமைப்பில் அங்கே அவர் செவ்வாயின் முதன்மை சுபத்துவமான மருத்துவர் என்கின்ற ஒரு நிலையை அடைகிறார். இரண்டாவது நிலையான அதிகாரத்தை கொடுக்கக்கூடியவர், அதிகாரமுள்ள பேச்சு, அதிகாரம் அவருடைய எதுவும் செல்லுபடியாகின்ற தன்மை அப்படிங்கிறது வந்து குருமங்கல யோகத்தில் உண்டாகும். இப்போது இங்கே குருமங்கல யோகத்தின் முதன்மை நிலையை வந்து குருமங்கல யோகத்தில் முதன்மை நிலையாக எது இருக்கும் அப்படிங்கிறத எப்போது கட்டத்தில் போட சொல்கிறேன். குருவும் செவ்வாயும் ஆட்சி உச்சம் நீச்சபங்கம் என்கின்ற நிலைமையில் குருமங்கல யோகம் மிகப்பெரிய யோகத்தை செய்யும். குருமங்கல யோகம் என்பது குருவும் மங்களன் என்று சொல்லப்படக்கூடிய செவ்வாயும் ஒருவருக்கொருவர் இணைந்து பார்த்து கொண்டிருப்பது. இங்கே இணைவது மிகப்பெரிய யோகமாக சொல்லப்படுகிறது. இணைவது, பார்ப்பது இரண்டாவது நிலையாக சொல்லப்படுகிறது. இங்கே இணைவு தத்துவத்தின் அடிப்படையை சில விஷயங்களை விளக்குறேன். முதல்ல இப்போது ஒரு கட்டம் வருகிறது. இந்த கட்டத்தில் பார்த்தீர்களே ஆனால் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு இடங்கள்ல, அதாவது செவ்வாயின் ஆட்சி உச்சம் நீச்சம், குருவின் ஆட்சி உச்சம் நீச்சம் இங்கே கட்டம் வந்திருக்கிறது. செவ்வாயின் முதல்ல எடுத்துக்கிட்டோம்னா குருமங்கள யோகம் என்பது செவ்வாயை முதன்மைப்படுத்துவது. ஆகவே செவ்வாய் உச்சமடைகின்ற மகரத்தில் குரு நீச்ச நிலையில் அமர்வது முதன்மையான குருமங்கள யோகம். இரண்டாவதாக செவ்வாய் மூலத்திரிகோண நிலையில் இருக்கக்கூடிய மேஷத்தில் செவ்வாயும் குருவும் இணைவது முதன்மை இரண்டாவது நிலையான ஓரளவுக்கு நல்ல ஒளித்தன்மை உள்ள அதிகாரத்திற்கு. ஏன்னா அந்த நிலையில் அவர் என்ன பண்ணுவார்னா குரு வந்து simmam த்தை பார்ப்பார். குரு simmam த்தை பார்க்கும் பொழுது கூடுதலான அந்த அதிகாரம் கிடைத்துவிடும். ஆகவே இந்த இரண்டாவது நிலையாக மேஷத்தில் குருவும் இவரும் இணைகிறது குருமங்கள யோகம், செவ்வாயும் குருவும். மூன்றாவதாக செவ்வாய் ஆட்சி நிலை மட்டும் பெற்றிருக்கக்கூடிய இந்த விருச்சிக வீட்டில் குருவும் செவ்வாயும் இணைவது ஒரு இதனை அடுத்த 1 2 மூன்றாவதான ஒரு குருமங்கள யோக நிலை. இதனை அடுத்து வந்துட்டீங்கன்னா kadakam த்தில் குரு உச்சம், kadakam த்தில் குரு உச்சம், அங்கே குரு மங்களன் என்று சொல்லப்படக்கூடிய செவ்வாய் நீச்சம் அடைவார். குருவும் செவ்வாயும் நீச்சம் அடைந்திருக்கின்ற தன்மைகளில் இந்த அமைப்பு ஒரு குருமங்கள யோகத்தை குருவை முதன்மையாக கொண்டு, குருவின் உச்சத்தை முதன்மையாக கொண்டு, இந்த உச்சத்தெல்லாம் பார்த்து நீச்சத்தெல்லாம் பார்த்து பயப்பட தேவையில்லைன்னு அடிக்கடி நம்முடைய சுபத்துவ பாவத்துவ தத்துவ அமைப்புகளை சொல்கிறோம். நீச்சத்தை விட அங்கே சுபத்துவ மேலோங்கி நிற்கும். ஆகவே இங்கே குரு உச்சமாகி செவ்வாய் நீச்சம் அடைந்திருப்பது முதல் நிலையான குரு சம்பந்தப்பட்ட அமைப்பில் குருமங்கள யோகம் மிகப்பெரிய நல்ல பலன்களை செய்யும். அடுத்து குருவிற்கு மேல மூலத்துரிகான வீடான thanusu ராசியில இருக்கக்கூடிய குருமங்கள யோகமும் மிகப்பெரிய அமைப்பில் வேலை செய்யும். ஏன்னா அங்கே இருக்கும்போது அவர் simmam த்தை பார்ப்பார், அதிகாரத்திற்குரிய இன்னொரு கிரகமான simmam த்தை பார்ப்பார். அப்ப இங்கே குரு செவ்வாய் இணைந்து simmam த்தில் பார்க்கப்படுகிற போது அவருக்கு அரசு அதிகாரம் போன்ற சில நிலைகள் கிடைக்கும். அடுத்ததாக ஆறாவது நிலையாக இங்கே வந்து அடுத்து வரக்கூடியது வந்து இது meenam த்தில் குருவும் ஆட்சி பெற்ற குருவும் செவ்வாயும் இருவருக்குமே எல்லாமே இந்த வீடுகள் நட்பு வீடுகளாக வரும், நீச்ச பங்கு வீடுகளாக வரும். ஆக இந்த 6 நிலைகளில் குருமங்கள யோகம் ஒருவருக்கு முதன்மையான அமைப்பாக செயல்படும். இதுல குறிப்பா ராசி லக்னத்திற்கு 10ஆம் இடமாக, லக்னத்திற்கு 10ஆம் இடமாக திக்பல நிலையில இவர் செவ்வாய் இருந்துட்டார்னு வைங்க, அது வந்து ஒரு மிகப்பெரிய யோகம். லக்னத்திற்கு 10ஆம் இடத்துல, லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் அவருக்கு கூடுதலான ஸ்தான பலம் கிடைக்கிறது. திக்பலத்தை நீங்கள் லக்னத்திற்கு மட்டும்தான் பார்க்க வேண்டுமே தவிர ராசிக்கு 10ஆம் இடம் என்று பார்க்கக்கூடாது. ராசிக்கு 10ஆம் இடமாக அவர் வந்து விடும்போது அங்கே தொழில் ஸ்தானத்தோடு அவர் தொடர்பு கொள்கிறார் அப்படிங்கிற நிலையில நிச்சயமாக இன்னொரு வகையான ஒரு செவ்வாய்க்கு கூடுதல் பலம் கிடைக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. இதனை அடுத்து இரண்டாவதாக ஒரு குருமங்கல யோகம் நல்ல நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு தன்மையும் சொல்லிடுறேன். இப்போது இரண்டாவது கட்டம் வருகிறது. இந்த இரண்டாவது கட்டத்தில் சிம்மத்தில் குருவும் செவ்வாயும் சேர்ந்திருக்கிறார்கள். அதிகாரத்தை குறிக்கக்கூடிய சிம்மத்தில் simmam சுபத்துவப்படுத்தப்பட்டு அங்கே குருவும் செவ்வாயும் இருப்பது ஒரு அற்புதமான இரண்டாவது நிலை. இந்த குருமங்கல யோகம் நான் அடிக்கடி சொல்வதைப் போல சிம்மத்தின் பேரில் குருவுக்கும் புதனுக்கும் செவ்வாய்க்கும் ஒரு புரிதல் உண்டு அப்படிங்கிற நிலையில இப்போது நான் சொல்லுகின்ற எந்த நிலையிலையும் சனிராகு சேர்ந்துடக்கூடாது. ஆக இந்த அமைப்பில் செவ்வாய் தன்னுடைய நண்பரின் வீட்டில் இருக்கிறார், கூடுதலாக இன்னொரு நண்பரோடு இருக்கிறார், இருவரும் அவருக்கு அத்தியந்திய நண்பரின் வீட்டில் இருக்கிறார்கள் அப்படிங்கிற அமைப்பில் இந்த simmam ராசி லக்னத்திற்கு 10ஆம் இடமாயின் லக்னத்திற்கு 10ஆம் இடமா simmam வரும்போது விருச்சிக லக்னமா வந்துடும். அப்ப லக்னாதிபதியாகவே செவ்வாய் வந்து விடுவார். அவர் குருவின் தொடர்பால் குருமங்கல யோகத்தில் அங்கே சுபத்துவமாகவும் திக்பலமாகவும் இருக்கின்ற நிலைமையில இந்த நபரும் வந்து மருத்துவம், அதிகாரம், கட்டிடம் போன்ற அமைப்புகளில் வேறு வித நிலைகளை பொறுத்து ஜீவனாதிபதி எத்தகைய தன்மையில் இருக்கிறார், இங்கே குருவும் செவ்வாயும் எத்தனை டிகிரியில் இணைந்திருக்கிறார்கள், மொத்தத்தில் அந்த டிகிரி அமைப்புகள் எல்லாம் ரொம்ப இதாக பார்க்கணும். டிகிரி அமைப்புகள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு அமைப்பாக இருக்கும். எத்தனைக்கு எத்தனை டிகிரியில் இருவரும் சேர்ந்திருக்கிறார்கள் என்பதை பொறுத்து பலன்கள் மருத்துவராக இருக்கிறாரா அவராக இருக்கிறாரா அப்படிங்கிற தன்மைகளே மாறும். இது வந்து இரண்டாவதாக ஆட்சி உச்சம் இல்லாமல் இருவருக்குமே வந்து ஒரு அதிநட்பு வீடான ஒரு அமைப்பு. மூன்றாவதாக குருமங்கல யோகம் இப்போது மூன்றாவது கட்டம் வருகிறது. இந்த 7 வீடுகளையும் தாண்டி மீதம் இருக்கின்ற 5 வீடுகள் மட்டும், மீதம் இருக்கின்ற 5 வீடுகள் செவ்வாயும் குருவும் எந்த இடத்தில் இணைந்தாலும் அது குருமங்கல யோகம். முதல் தரமான குருமங்கல யோகத்தை முதல் அமைப்பில் பார்த்தோம். இரண்டாவது நிலையான குருமங்கல யோகத்தை இப்போது இரண்டாவது நிலையாக பார்க்கிறோம். மூன்றாம் தரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குருமங்கல யோகம் எங்கே எங்கே நடக்கும் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா மூன்றாவது நிலையாக இப்போது இந்த கட்டம் வந்திருக்கிறது. இந்த மூன்றாவது நிலையில சுக்கிரனுடைய வீடுகள் முதன்மை வீடுகளாக அமையும். குருமங்கல யோகத்தின் முதன்மை மூன்றாவது குருமங்கல யோகத்தின் முதன்மை வீடுகள் ரிஷப thulam. ஏனென்றால் குருவைப் போலவே இன்னொரு இயற்கை சுவரான குருவைப் போலவே இன்னொரு இயற்கை சுவரான, நான் அடிக்கடி சொல்வதைப் போல ஒரே நேரத்தில் குரு சுக்கிரன் இருவரின் தொடர்பில் இருக்கின்ற கிரகம் அந்த ஜாதகத்தின் அதிக சுபத்துவமான கிரகமாக இருக்கும் அப்படின்னு சொல்றேன் இல்லையா? நம்முடைய சுபத்துவ பாபத்துவ சூட்சும வலு கோட்பாட்டின் அடிப்படையில் எந்த கிரகம் ஒரே நேரத்தில் குரு சுக்கிர தொடர்புகளோடு, குருவோடு இணைந்து சுக்கிரன் வீட்டில் குருவோடு, குருவின் வீட்டில் சுக்கிரனோடு, குரு சுக்கிரனுடைய பார்வை தொடர்புகளோடு இருக்கும்போது அந்த கிரகம் அதிகமான சுபத்துவமான கிரகமாகிறது இல்லையா? அந்த அமைப்பின் அடிப்படையில் இங்கே வந்து ரிஷபத்திலும் துலாத்திலும் இருக்கக்கூடிய செவ்வாய் சுக்கிரனின் வீட்டில் குருவின் இணைவோடு இருக்கிறார் என்கின்ற தன்மையில் இவர் இந்த மூன்றாவது நிலை அமைப்பில் முதன்மை குருமங்கல யோகமாக அமையும். அதனை அடுத்து புதன் ஓரளவிற்கு சுபத்தன்மை, ஒரு 30% சுபத்தன்மை கொண்ட புதன். இங்கே புதனின் நிலைமைக்கு ஏற்ப இப்ப இந்த இடத்துல வந்து இதனை அடுத்து காட்டப்பட்டிருக்கின்ற மூன்றாவது நிலையில புதனின் mithunam kanni யில் செவ்வாயும் குருவும் இணைந்து விட்டால் அங்கே வீடு கொடுத்த புதன் ஆட்சியாகவோ இன்னொரு வீட்டில் ஆட்சியாகவோ இன்னொரு வீட்டில் உச்சமாகவோ இருக்கும்போது கூடுதலான நல்ல பலன்களை இந்த குருமங்கல யோகம் தரும் அப்படிங்கிறது தான் விதி. இப்போ வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். குருமங்கல யோகத்தின் படிநிலைகளை சொல்லி வருகிறேன். இறுதி நிலையாக செவ்வாயின் சம உச்ச வீடு என்று சொல்லப்படக்கூடிய உச்ச வீட்டின் இன்னொன்று செவ்வாய் மகரத்தில் உச்சமடைகிறார். சனியின் வீடு பாவத்துவ வீடு, அந்த அந்த உச்சனுடைய இன்னொரு வீடு kumpam, ஸ்திர வீடு. அந்த கும்பத்துல கடைநிலையாக இருக்கக்கூடிய குரு செவ்வாய் இணைவு, அதுவும் குருமங்கள யோகம்தான். இது வந்து அரசாங்கத்துல கொஞ்சம் இடைப்பட்ட நிலை அதிகாரியாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஏனென்றால் அங்கே செவ்வாயோடு இணைந்து குரு வந்து சிம்மத்தை பார்ப்பார். ஆக இந்த 5 வீடுகள் கடைநிலை குருமங்கள யோகமாக இருக்கும். குருமங்கள யோகம்னா அப்படின்னா என்ன அப்படின்றதுல கூட உள்ள வித்தியாசங்களை இங்கே சொல்லிவிட்டேன். இப்போது முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். இப்ப இந்த குருமங்கள யோகத்துல வளர்பிறை சந்திரன், ஒளி பொருந்திய சந்திரன் குருவையும் செவ்வாயும் பார்க்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். ஒவ்வொருவருடைய ஜாதகத்துல வந்து இந்த அமைப்பு கேந்திர கோணங்களில் இல்லை. 6, 8, 12 மறைந்து விட்டது. லக்னத்திற்கு 8லோ 6லோ 12லோ மறைந்திருக்கிறார்கள். எந்த ஒரு யோகமும் 6, 8, 12 மறைந்தால் அது முழுமையான நிறைவான பலன்களை தருவது இல்லை அப்படிங்கிற சில விதிகள் எல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். ஆயினும் சுபத்துவம் அதற்கு ஒரு விதிவிலக்குன்னு சொல்லியிருக்கிறேன். உதாரணமாக இப்ப இங்கே வந்து mesham னே வச்சுக்கோமே. mesham என்று வைத்துக்கொண்டு 6ஆம் இடத்தில் அல்லது 8ஆம் இடத்தில் தன்னுடைய வீட்டிலேயே மேஷ லக்னத்திற்கு அந்த நான்காவது படத்தையும் போட சொல்லுகிறேன். இப்போது அந்த நான்காவது நிலையவும் ஒரு குறிப்பிட்டு காட்ட சொல்கிறேன். அதாவது மேஷ லக்னம், லக்னாதிபதியாகி 8இல் மறைந்திருக்கிறார் செவ்வாய், கூடவே அங்கே குரு இருக்கிறார். 8இல் மறைந்திருக்கின்ற குருமங்கல யோகம், அந்த 8இல் மறைந்த அந்த பங்கம் அதை நிவர்த்தி செய்யணும்னா எதிரே சந்திரன் ஒளி பொருந்திய தன்மையில் ஒரு அம்மா பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தன்மையில போய் அவர் வந்து ரிஷபராசியில உச்சமாகி இவர்களை பார்த்தாரேயானால் அந்த 8ஆம் இடத்தின் மறைவுள்ள ஒரு யோகம் பங்கப்பட்ட நிலைமை நிவர்த்தியாகும் அப்படிங்கிறதான் விதி. இது நல்லா புரிஞ்சுக்கணும். சுபத்துவ பாபத்துவ ஒரு வேத ஜோதிடத்தின் மிக ஆழமான சில விஷயங்களை நான் கடந்த ஒரு 40 ஆண்டு காலமாக நான் உணர்ந்து கொண்ட சில விஷயங்களை பலன் துல்லியமாக அறியக்கூடிய சில விஷயங்களை சொல்றேன். இங்க இப்போது இந்த திரையில இந்த கட்டம் தெரிகிறது. இப்போது திரையில் தெரிகின்ற இந்த கட்டத்திற்கு, இப்போது திரையில் தெரிகின்ற இந்த நிலைக்கு நான்காவது படத்திற்கு மேஷத்தில் லக்னத்தையும் போட்டுடுறோம். மேஷ லக்னம், மேஷ லக்னம் இதுல மறைகிறாரு. எதுல மறைகிறாரு? 8இல் குரு செவ்வாய் மறைகிறார். ரிஷபத்தில் சந்திரன் இருந்து வலிமையாக ஒரு பௌர்ணமிக்கு நிலைக்கு பக்கத்தில் இருந்தார். அந்த 8இல் மறைந்த தன்மையும் கூட விலகி அது வந்து ஒரு மிகப்பெரிய நல்ல யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதா உண்மை. இதை போலவே நீங்கள் மற்ற லக்னத்துக்கும் பார்த்துக்கலாம். இதே மேஷ லக்னத்திற்கு 6இல் குரு செவ்வாய் மறைந்திருந்து 12இல் மறைந்திருந்தாலும் கூட சந்திரனின் பௌர்ணமி சந்திரனின் தொடர்பு, ஏன்னா அவங்க எல்லாருமே நண்பர்கள் இல்லையா? சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு நால்வரும் ஒரு பிரிக்க முடியாத நண்பர்கள். நான் இப்போது ஆரம்பத்தில் சந்திரமங்கல யோகா அமைப்பை சொல்லும்போது எந்த இடத்தில் சந்திரனோடு அவர் தொடர்பு கொள்கிறாரோ அத்தனைக்கத்தனை சந்தோஷமான ஒரு மனநிலைமையில தன்னுடைய காரகத்துவங்களை மங்களகரமாக கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையில இருப்பார். 8இல் செவ்வாய் மன வாழ்க்கை பாதிக்கும் அப்படின்ற நிலைமை கூட மாறுகின்ற தன்மை இந்த இடத்துல தான் வந்துடுது. நான் அதை இது வரைக்கும் என்ன கொடுக்குறான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். 8ல செவ்வாய் இருக்கு, 12ல செவ்வாய் இருக்கு. உதாரணமாக இங்கே மேஷ லக்னம் 12இல் குரு செவ்வாய் அமர்ந்திருக்கிறது. ஆனா பெரும்பாலான ஜோதிடர்கள் என்ன சொல்றாங்க? 12ல செவ்வாய் இருக்கு, அந்த 12ல செவ்வாய் நல்லா இருக்காது. மேஷ லக்னத்திற்கு 8இல் செவ்வாய், 8இல் செவ்வாய் இருந்துட்டாலே அந்த பெண் வந்து சரியாக இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையில் அந்த பெண்ணிற்கு நல்ல விதமான மன வாழ்க்கை அமைந்திருக்கும், ஆணுக்கோ பெண்ணுக்கோ. அதற்கு காரணம் இங்கே இந்த குருமங்கல யோகம் இருந்து கூடுதலாக சந்திரனின் பார்வை இந்த இடத்துல சந்திரனுக்கு 7ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார், லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார் என்கின்ற விஷயம் செல்லுபடியாகாது. சந்திரனின் ஒளியை பொறுத்தும் குருவின் ஒளியை பொறுத்தும், குரு இங்கே ஏற்கனவே நட்பா இருக்கிறார், கூட யாருமே ராகு இல்லை என்ற போது குரு வந்து தன்னுடைய இன்னொரு நட்பு வீட்டில் நண்பருடன் அமைந்திருக்கிறார் அப்படிங்கிற தன்மையில செவ்வாய் திசை இந்த மேஷ லக்னக்காரருக்கு அட்டமாதிபதியாக செயல்பட வேண்டிய தன்மையில் இருந்தாலும், அட்டமாதிபதி தான் செவ்வாய் தசை வந்துருச்சுன்னு வச்சுக்குவோம். அப்ப செவ்வாய் தசை வந்துருச்சுன்னா செவ்வாய் தசையில என்ன நடக்கும்?
செவ்வாய் தசை முழுக்க 8ஆம் இடம், அதாவது இரு ஆதிபத்தியம் உள்ள கிரகம், இரு ஆதிபத்தியம் உள்ள கிரகம் தான் எந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கிறாரோ அந்த வீட்டின் பலனை, எந்த வீட்டோடு தொடர்பு கொள்கிறாரோ அந்த வீட்டின் பலனை முதலில் செய்வார் அப்படிங்கிற விதியின் அடிப்படையில், அப்படிங்கிற விதியின் தத்துவத்தின் அடிப்படையில் 8ஆம் இடத்தின் பலன்களை கண்டிப்பாக செய்வார். ஆனால் 8ஆம் இடத்தில் அவர் சுபத்துவமாக இருக்கிறார். எத்தகைய நிலையில் இருக்கிறார்? குருவோடு இருக்கிறார், சுபச்சந்திரனின் பார்வையில் இருக்கிறார். அப்ப அந்த குருவோடு சுபச்சந்திரனின் பார்வையோடு இருக்கின்ற இந்த தன்மையில 8ஆம் இடத்தின் சுப விஷயங்களான பங்கு சந்தை, எதிர்பாராத அதிர்ஷ்டம், வெளிநாடு வாழ்க்கை, இது போன்ற வெளிமாநில அமைப்புகள் இங்கே இருந்து அந்த மாதிரியான இடங்கள்ல அவருக்கு மிகப்பெரிய நன்மையை செய்தல் அப்படிங்கிற தன்மையில தான் அந்த குருமங்கள யோகம் பலன் தரும். ஆக நீங்கள் இந்த குருமங்கள யோகத்தின் முதன்மை நிலைகளை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? குருவும் அடுத்த வீடியோல பிருகுமங்கல யோகத்தை பற்றி பார்க்கலாம். எந்த நிலையிலும் சந்திரனின் ஒளி அவருக்கு ரெண்டே பாயிண்ட் தான். ஒன்று சந்திரனோடு சேரணும் அல்லது சந்திரனால் பார்க்கப்படணும். அந்த சந்திரன் எத்தனைக்கெத்தனை ஒளித்தன்மையோடு இருக்கிறாரோ அத்தனைக்கத்தனை செவ்வாய் முழு சுபராகவே மாற்றப்படுவார் அப்படிங்கிறதான் உண்மை. முக்கால் பாவராகவும் கால் சுபராகவும் இருந்து கொண்டிருக்கின்ற இந்த செவ்வாய் சந்திரமங்கல குருமங்கல யோகத்தால் மருத்துவராகிறாரா, மருத்துவர் ஆக்குகிறாரா, அதிகாரி ஆக்குகிறாரா அப்படிங்கிற தன்மை. பாபத்துவத்துல தான் இப்ப நான் அடிக்கடி சொல்றதை போல காவல்துறை அதிகாரிக்கு இதே அமைப்பு தான் இருக்கும். காவல்துறை அதிகாரியை பார்த்துட்டீங்கன்னா குரு செவ்வாய் சேர்ந்திருக்கும், சந்திரனோடு ஏதாவது ஒரு காம்பினேஷன்ஸ்ல அப்படி இப்படின்னு செவ்வாய் வலுத்திருப்பார். சுபத்துவத்தின் தன்மைக்கேற்ப அவர் வந்து உயர்நிலை அதிகாரியாகவோ கீழே கான்ஸ்டபிளாகவோ இருப்பார். இந்த கான்ஸ்டபிளுக்கும் செவ்வாய் வந்து ஓரளவுக்கு சுபத்துவமாக இருக்க வேண்டும். செவ்வாயின் சுபத்துவம் குறைய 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 அவருடைய இயல்பான நிலை பாவத்துவத்திற்கு அவர் அருகில் வரும்போது அதே செவ்வாய் காக்கி யூனிஃபார்ம் போடாம இந்த அதாவது ஊதா நிற யூனிஃபார்ம் போட்டு ஏடிஎம் வாசல்ல காவலாளியாக இருக்கிறார் இல்லையா, அந்த காவலாளி தன்மைக்கு கொண்டு வந்து விடுவார். இதுல நிறைய பேருடைய ஜாதகங்கள்ல இந்த சுபத்துவ வேறுபாடுகளை நான் பார்த்திருக்கிறேன். பலன் எடுக்கக்கூடிய மிகப்பெரிய உத்திகள் இவைகள் எல்லாம். இவர் வந்து எந்த நிலையில் இருப்பார் என்பதை என்னுடைய சுபத்துவ பாவத்துவ தத்துவத்தின் அடிப்படையில நீங்கள் இந்த குருமங்கல யோகத்தை வைத்தும் செவ்வாயின் தன்மையை துல்லியமாக சொல்லிவிட முடியும். செவ்வாய் மற்ற பாவகங்கள், செவ்வாயின் பாவகங்கள் எத்தகைய ஒளித்தன்மையோடு தொடர்பு கொண்டிருக்கின்றன, குரு பங்கப்படாமல் இருக்கிறாரா? குருமங்கல யோகம் என்பது குருவும் இன்னொன்னு சொல்லிடுறேன், குரு பார்த்தாலும் அது ஓரளவுக்கு குருமங்கல யோகம் தான். எந்த ஒரு நிலையிலிருந்தும் செவ்வாயின் இணைவது முதல் தரமான யோகம்.
குரு இணைகிறார். நேரடியாக குரு செவ்வாயுடன் இணைகிறார். ஒரே நேர்கோட்டில் நேர் புள்ளியில் இருக்கிறார். வானத்தில் அந்த இணைகிறார் என்றது எப்படி நடக்குது? இங்கிருந்து நாம் பார்க்கும் பொழுது செவ்வாயும் குருவும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறார்கள். செவ்வாயின் கதிர்களும் குருவின் கதிர்களும் ஒன்று கலந்து அங்கே வேறு விதமான கதிர்கள் கலந்து அது அந்த நேரத்தில் பிறக்கின்ற ஒரு ஆத்மாவிற்கு, மனித குலத்திற்கு அல்லது மனிதனுக்கு நல்ல பலன்களை தருகிறது அப்படிங்கிறது தான் குருமங்கள யோகம். இதே நேரத்தில் செவ்வாய் குருவால் பார்க்கப்படுகிறார். அது ஓரளவிற்கான குருமங்கள யோகம். நிஜமான குருமங்கள யோகம் சேர்க்கை தான். அப்ப செவ்வாயின் குருவின் பார்வை, குரு நேருக்கு நேர் இருந்து பார்க்கிறத விட 5 9ஆம் பார்வைகளால் எல்லா நிலைமைகளிலும் செவ்வாய் எந்த இடத்தில் இருந்தாலும், இந்த 12 ராசி கட்டங்கள்ல எந்த இடத்தில் இருந்தாலும் குருவால் பார்க்கப்படுவதும் ஓரளவிற்கான ஒரு விதமான குருமங்கள யோகம். என்ன, இந்த இடத்துல செவ்வாய் ஸ்தான பலத்தோடு இருக்க வேண்டும். ஸ்தான பலம் அப்படிங்கிறத எப்படி பிரிக்கணும்? நான் அடிக்கடி சொல்வதை போல பாப கிரகங்கள் நேரடியாக ஸ்தான பலத்தை அடையக்கூடாது, திக்பலத்தை அடையலாம். அப்ப லக்னத்திற்கு 10ஆம் இடத்தோடு செவ்வாய் பாவத்துவமாகி நீச்சமாகி தொடர்பு கொண்டிருந்தாலும் கூட, பகை நிலையில் இருந்தாலும் கூட, குருவின் பார்வை, செவ்வாயின் பார்வை, இந்த குருவின் சேர்க்கை செவ்வாயின் சேர்க்கை என்கின்ற நிலைக்கு அடுத்த சந்திரமங்கல குருமங்கல யோகமாக செயல்படும் அப்படிங்கிறதாங்க இப்போது இந்த குருமங்கல யோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு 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 விதமான மறைமுகமான சுபத்துவத்தன்மை, மறைமுகமான விதி என்பதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். ஆக இப்போது நான் மேலே காட்டிய ஒரு 4 படங்களிலும் இருக்கின்ற சில குருமங்கல யோகத்தின் ஒரு வித்தியாச அமைப்புகளை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். குருமங்கல யோகத்துடைய ஒரு வித்தியாசமான அமைப்புகள் எத்தகைய தன்மையில் இருக்கின்றன அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இதோடு அந்த சந்திரனின் பார்வையும் இருப்பும் கூடுதலாக இப்போ இதுலேயே சந்திரனையும் சேர்த்துக்கங்க. இப்போ குருவும் செவ்வாயும் இணைந்திருக்கின்றன, சந்திரன் பார்க்கிறார் அப்படின்னு ஒரு விதமான ஒரு நிலையில சொல்லிட்டேன். கூடவே ஒளிச்சந்திரனும் சேருகிறார். சந்திரனோடும் சேர்ந்து குருவோடும் சேருகின்ற போது அங்கே சந்திரமங்கல யோகமும் குருமங்கல யோகமும் வருகின்ற நிலைமையில செவ்வாய் இன்னும் தன்னுடைய காரகத்துவங்களில் அற்புதமான அமைப்புகளை கொடுப்பார். இப்ப இந்த மாதிரியான அமைப்புகள் என்னாகும்? அதிகாரமும் கிடைக்கும், மருத்துவமும் கிடைக்கும். அப்படித்தான் நீங்க போயிடணும். எம்பிபிஎஸ் படிச்சுட்டு சுகாதாரத்துறை செயலாளராக இருக்கிறார் இல்லையா? எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இதற்கு சூரியன் ஒத்துழைக்க வேண்டும். அரசாங்கம் இருந்தா மருத்துவராக இருக்கிறார், ஆனால் அவரே மருத்துவ டீனாக இருக்கிறார், ஹெச்ஓடியாக இருக்கிறார், மருத்துவக் கல்லூரி ப்ரொஃபஸராக இருக்கிறார். செவ்வாய் குரு சந்திரன் இணைவுகள் ராசி லக்னத்திற்கு 2 10ஆம் இடங்களோடு, ராசி லக்னத்திற்கு 2 10ஆம் இடங்களோடு ஒரு கிரகம் தொடர்பு கொள்ளுதுன்னா என்ன சொல்றேன்? சொல்லிக் கொடுத்தல். குரு தொடர்பு கொண்டால் சொல்லிக் கொடுத்தலில் ஆர்வம் இருக்கும்னு சொல்றேன். இங்கே கூடுதலாக செவ்வாய் சுபத்துவமாக இருக்கும்போது என்ன நடக்கும்? மருத்துவத்துறையில் சொல்லிக் கொடுக்கிறவராக இருப்பார். மருத்துவத்துறை ஒரு மாதிரியான அமைப்புகளாக இருக்கும். இதுலேயே டீனாக இருப்பார். ஒரு மருத்துவக் கல்லூரி டீனாக இருக்கலாம், மருத்துவமனைக்கு டீனாக இருக்கலாம், மருத்துவக் கல்லூரி ப்ரொஃபஸராக இருக்கலாம். சுகாதாரத்துறை அவரே MBBS படிச்சுட்டு அதன் பிறகு IAS படிச்சுட்டு சுகாதாரத்துறை செயலாளராக இருக்கலாம். அந்த மருத்துவர்களுக்கே உத்தரவு போடக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அல்லது அதற்கான ஒரு தன்மையில் இருக்கக்கூடிய அமைப்புகளை இந்த குருமங்கல யோகமும் சந்திரமங்கல யோகமும், அதாவது குருவும் செவ்வாயும் ஸ்தான பலத்தோடு நல்ல ஒளி அமைப்புகளோடு இணைந்திருக்கும் பொழுது கூடுதல் ஒளித்தன்மையோடு பௌர்ணமிக்கு அருகில் இருக்கக்கூடிய நான் முதல் நிலையில் சந்திரனுடைய சுபத்துவத்தில் என்ன அமைப்புகளை சொன்னேனோ அந்த சந்திரனுடைய ஒளித்தன்மைகளோடு அந்த சந்திரன் பங்கப்படாமல் இருள் தன்மையோடு இருக்காமல் குருவையும் செவ்வாயும் பார்த்தோ இணைந்தோ தொடர்பு கொள்ளுகின்ற நிலையில ஒருவருக்கு அதிகாரமும் மருத்துவமும் கூடுதலாக செவ்வாயின் தன்மைகளில் உங்களுக்கு நல்ல விதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பிலும் அது இருக்கும். ஆகவே இப்போது குருமங்கல யோகத்தில் உள்ள தனித்தனி தன்மைகளை இப்போது பார்த்து விட்டோம். அடுத்த வீடியோவில் பிருகுமங்கல யோகம் என்கின்ற சுக்கிரனும் செவ்வாயும் சேர்வதால் எப்படிப்பட்ட தன்மை அப்படிங்கிறத பார்த்துட்டு அதனை அடுத்து செவ்வாயின் பாவத்தன்மை அப்படிங்கிறத பார்த்துடலாம். வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.